அந்த தலத்துல போய் இறைவனை தரிசனம் பண்ணாலே முக்தியாம். அப்ப பிற திருவாரூர்ல பிறக்கலன்ற ஒரு கவலையை விட்டு திரு தில்லையை தரிசித்தாலே முக்தி கிடைச்சி விடும். அடுத்தது இன்னொரு ஈஸியான வழி சொன்னாங்க. திருவையாறு என்று சொல்லக்கூடிய ஒரு தலம். ஐயாறாய் என்று அழைத்தாலே முக்தி கிடைச்சிடும். எவ்வளவு ஈஸியா வச்சிருக்காங்க. அந்த வரிசையில திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி கிடைக்கும். அடுத்தது காசி. காசியில போய் இறந்தா முக்தி கிடைக்கும். காசிக்கு போய் எல்லாரும் இறந்தோன்னா யாராவது காசிக்கு போவோமா? தலையை வச்சு கூட படுக்க மாட்டோம். ஆனா அந்த காசியாகிய அந்த புண்ணிய தலத்திலே நாம் சென்று தங்கி வாழ்ந்து அதன் பிறகு நாம் இறந்தால் முக்தி கிடைக்கும். நாம் போய் எப்போ தங்கிறது, எப்போ வாழறது, எப்போ இறக்கிறது, அதெல்லாம் நம்ம கையில் இல்லை. ஆகவே தான் எல்லாம் சுருக்கமாக சொன்னாங்க, காசியில் இறந்தா முக்தின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட புண்ணிய தலங்களை எல்லாம் நாம் தினமும் நினைத்தாவது ஒரு முறை பார்க்கணும். நினைச்சோமா? அடுத்து சாமி ப்ரொமோஷன் கொடுக்குறார். இந்த தலத்தை நினைச்சிட்ட, இந்த தலத்தில் ஞானசம்பந்தன்னு ஒரு அருளாளர் வந்தார், அவர் பதிகம் பாடினார், அவர் பதிகம் பாடி என்னென்ன சொன்னாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு உயர்வை நமக்கு கொடுப்பார். அப்படி அந்த உயர்வை கொடுத்ததுனால தான் இந்த இடத்துல இந்த திருவண்ணாமலையை நாம் நினைக்க முடிகிறது. அந்த திருவண்ணாமலையை பற்றி நாம் திருஞான சம்பந்த பெருமானுடைய அந்த பாடலை பாட முடியும். நாம் எப்படியெல்லாம் இறைவனை நினைந்து நினைந்து போற்றுகிறோமோ அதற்கு தகுந்தாற் போல இறைவன் நம்மளை அந்தந்த படிநிலைகளிலே உயர்த்தி கொண்டே இருப்பான். நாம் இறைவனுடைய திருவருளை நினைந்து நினைந்து உயர வேண்டுமே தவிர இறைவன் நமக்கு கொடுத்த இந்த தனு கரண புவன போகங்களை எல்லாம் நினைந்து நாம் வாழக்கூடாது. நமக்கு இதையெல்லாம் ஒரு வாழ்க்கை நெறியாக அமைத்து கொடுத்தாலும் இறைவன் இதற்கெல்லாம் உயர்ந்ததாக கருதப்படுகிற இந்த திருவருளை நாம் தினமும் போற்றி மகிழ வேண்டும். அப்படிப்பட்ட திருவருளை நமக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலை பதிகத்தினை இன்றைய தினம் பாடி மகிழ்ந்தோம்.